देएँ ना, देएँ ना. ना।, ना।, ना ना वा <स्छा>

வணக்கம் இன்னைக்கு வந்து நாங்க ஆலடிப்பட்டியானோட அறுபத்தி நாலாவது கிளை வந்து அம்பத்தூர்ல எம்டிஹெச் ரோட்ல வசந்தன் கோயிலுக்கு ஓபன் பண்ணிருக்கோம் எங்கள் எங்களோட கம்பெனிக்கு வந்து மக்கள் வந்து தொடர் ஆதரவுனால எங்களால் வந்து அடுத்தடுத்த கிளைகள் தொடக்க முடியுது கருப்பட்டி அப்படின்ற ஒரு மாடலை சென்னைக்கு வந்து நாங்கள் அறிமுகப்படுவோம் கருப்பட்டி காஃபி கருப்பட்டி ஸ்வீட்ஸ் எல்லாம் அதோட மக்கள் வந்து அதை வந்து மாற்றத்தை விரும்பி இங்கே வந்து போன ஒரு ஆரோக்கியமாக ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் வந்து மக்கள் அந்த எங்களோடய வளர்ச்சி காரணம் மக்கள் வந்து நம்ம பாரம்பரியத்தை வந்து அங்கீகரித்தது தான் இப்போ நாங்கள் வந்து சென்னையில் ஒரு அறுபத்தி நாலாவது ரன் ரன் இருக்கோம் அடுத்தடுத்து இப்போ தீபாவளி வருது இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஆஃபர்ஸ்லாம் வந்து காம்போ பாக்ஸ்லாம் லான்ச் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி நாங்கள் என்ன இந்த பிரான்ச்சில் என்ன பண்ணிக்கோன்னா இன்றைக்கி வந்து ஐம்பது சதவீதம் வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம் எந்த பொருளை வாங்கினாலும் இன்றைக்கி ஐம்பது சதவீதம் ஆஃபர் ஏன்னா எங்களோட இந்த பாரம்பரிய சுவையை வந்து எல்லா சென்னையில் உள்ள எல்லாரோட ஃபேமிலிக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது எங்களோடய கனவாக இருக்குது இப்போ வந்து எங்களோடய கடைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பதாயிரம் வாடிக்கையாளர்கள் வராங்க இதை வந்து நாங்கள் வந்து ஒரு ஐந்து லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் குறைந்தபட்சம் சர்வீஸ் பண்ணணும் செர்வ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்து அடுத்தடுத்த நோக்கத்தில் நாங்கள் வந்துகிட்ருக்கோம் எங்களுக்கு இவ்வளவு தூரம் எங்களை வளர்த்துட்டேன் எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி வணக்கம் ஆல்ரெடி பட்டியான் கருப்பட்டி காபி அம்பத்தூர்ல வசந்த் ஒன்கோ ஆப்போசிட்ல எம்டிஹெச் ரோட்ல திறந்துருக்காங்க புதுசா நியூ பிரான்ச்சு சிக்ஸ்டி ஃபோர்த் பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி நான் வேற பிரான்ச்ல சாப்பிட்டுருக்கேன் பட்டாபிராம் நிறைய பிரான்ச்ல சாப்பிட்டுருக்கேன் இந்த பாரம்பரியான உணவு இங்க கிடைக்குது மில்லட் மில்லட் இட்லி கிடைக்குது மில்லட் தோசை கிடைக்குது திருநெல்வேலி அல்வா கிடைக்குது சுத்தமான கருப்பட்டியில செஞ்ச டீ காஃபி நம்மளுக்கு கிடைக்குது நல்லா டேஸ்டாவும் இருக்கு நம்ம உடல் நலத்துக்கு நல்லாவும் இருக்கு நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வந்து திரும்பி திரும்பி போல தான் தோணுது தவிர நம்மளுக்கு தகட்டல நல்லா டேஸ்டாவும் இருக்கு எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க தேங்க் யூ என் பேர் தீனா வணக்கம் சென்னை அம்பத்தூர்ல ஆலடிப்பட்டியான் அறுபத்தி நாலாவது கிளை வந்து இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு பிறப்பு விழா வளர்ந்திருக்குது அறுபத்தி நாலாவது கிளை திரு மாரி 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 ராஜன் அவர்களை இதை வந்து சிறப்பா செஞ்சுருக்குறாங்க சென்னை அம்பத்தூரில் அறுபத்தி நாலாவது கிளை இன்னைக்கு நல்லா சிறப்பாக இருக்குது பொதுமக்களுக்கு நல்லா ஏற்ற வகையில இங்கே போக்குவரத்துக்கு இடம் இல்லாமல் நல்ல ஒரு இடம் இன்றைக்கி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க அதுக்கு நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மேற்கு சென்னை மாவட்டத்தின் சார்பாக உடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் உறவை எந்த கண்டிப்பாக நம்ம இனிமேல் வந்து பாரம்பரிய உணவுக்கு தான் மாறி அவனையான மற்ற உணவுகள் இந்த பாஸ்ஃபுல்லா அது இதுன்னு நிறைய மக்களுக்கு நிறைய பிரச்சனை சிறு வயதிலே குழந்தைகளுக்கு அந்த கொடுத்து நிறைய பிரச்சனை ஆகுது நம்ம இனிமேல் வந்து வரும் காலங்களில் பாரம்பரிய உணவுக்கு நம்ம மாறணும் அப்படி மாறும்போது நம்முடைய தலைமுறைகளான விவசாயிகளுக்கு அது இன்னும் நல்ல பலன் அளிக்கும் அதனால் இந்த இது ஃபுல்லாக பனைகளை தயாரிக்கிறதுனால பனை விவசாயிகளுக்கு இது மென்மேலும் நல்ல வரவேற்பு கொடுக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதனால் நம்ம இந்த பாரம்பரிய உணவுக்கு கண்டிப்பாக மாறக்கூடிய சூழல் வந்துடுச்சு இனிமேல் அது மாறி தான் ஆகணும் அதனால இது தான் இன்னும் இது போல பல கிளைகள் இது திறக்கணும் இது மென்மேலும் வளரணும் இது பொதுமக்களுக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம் என் பேர் பழனி எம் சி பழனி மாவட்ட செயலாளர் உயர்ச்சி சென்னை தேமுதிகா